Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு மல்லி சீரியல் என்ன விறுவிறுவாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் விஜய் நடு வீட்டில் ஹாலில் வந்துட்டு விஜய் சொக்காயை பிடிச்சி அடிச்சு துவைக்காத குறையா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. இதுக்கு நடுவில் இன்னொரு பிரச்சனை என்னென்ன கேட்குறீங்களா, விஜயோட ஒரு குடோன் வந்து பத்திக்கிட்டு இருக்குதுங்க. அதுக்கு நடுவில் இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்குறீங்களா, ஒவ்வொரு பிரச்சனையும் நான் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நடுவில் ஒவ்வொரு விஷயமா நடந்துட்டு இருக்குங்க. என்னன்னு பார்த்தா, நம்ம விஜய் சாப்பிடாம அப்படியே வந்து படுத்துட்டாருங்க. எதனாலன்னு பார்த்தா ஃபுல்லாக ட்ரக்கட் கேஸில் வந்து ஃபுல்லாக படுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம மல்லி தாங்க இட்லி எல்லாம் ஊட்டி விட்டு ஒரு வழியாக மாத்திரை கொடுத்து விஜய் தூங்குகிறாங்க. அடுத்த நாள் காலையில் விஜய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு எழுந்துட்டு ரெடியாகி வந்துட்டு இருக்காருங்க. அந்த டைமில் ராஜேஸ்வரிக்கு ஒரு போன் வருது. என்னன்னு கேட்டால், குடோன் தீப்பத்தி எரியுது, கொழுந்து விட்டு எரியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு தகவல் வருது ராஜேஸ்வரி மூலியமா. ஆனால் இதெல்லாம் யார் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. இப்படி ஒரு கேவலமான மானங்கெட்ட அசிங்கம் பிடிச்ச ஒரு விஷயத்த ராஜேஸ்வரியை தவிர யாராலும் செய்ய முடியாது. ஸோ அந்த குடோனில் என்னென்ன இருந்துச்சு, ஏன் கொழுந்து விட்டு எரியுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுறுசுறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் இப்போ பேச போகிறோம், பார்க்க போகிறோம். உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஒரு வழியாக நம்ம மல்லி விஜய்க்கு பாசத்தை நேசத்தை கொட்டி கொட்டி காலையிலுக்குள்ளே அவருக்கு போதை தெளிய வச்சு சுத்தமாக்கிட்டாருங்க. அதுக்கப்புறமா கீழே அவர் பாட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரலாற்றுக்குள்ள ராஜேஸ்வரி புதுசாக ஒரு பிரச்சனை கிளப்புறாங்க, குடோன் தீ பத்திக்கிச்சு. இதுக்கு நடுவில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் முழிக்க, இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுத்த காசை திரும்ப கொடுன்னு சொல்லிட்டு நடு வீடு, ஆமாங்க வீடு ஏறி வந்து விஜய் சொக்காயை பிடிச்சி அடித்து துவைக்காத குறைதாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பிஸ்னஸ் மேனாக இருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. சின்ன தப்பு நடந்தாலும் கடங்காரனாகி நடு தெருவில் போய் நின்று பிச்சை தான் எடுக்கணும், ஆமா தாயேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இதுக்கு நடுவில் தாங்க நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்த நான் எதிர்பார்த்த அந்த விஷயம் நடக்குது. என்னன்னு கேட்டீங்களா, நம்ம இன்வெஸ்டர்ஸை வந்து விஜய் ஆல்ரெடி ஆஃபீஸில் ரொம்ப கேவலமான முறையில் நடத்தியிருப்பார் போதையில். ஸோ அதனால் இப்போ அவருக்கு இதெல்லாம் ஞாபகம் இல்லை. இன்வெஸ்டர் வந்தோடனே ஹலோ சார் அப்படின்னு கையை கொடுக்க, நேற்று நடந்ததெல்லாம் மறந்து போச்சோ, போதையில் இருந்தாலும் நீங்கள் மறந்துருக்கலாம், நாங்கள் தெளிவாக இருந்தோம், நாங்கள் மறக்கல, அவ்வளோ இன்சல்ட் பண்ணிட்டு இப்போ ஹலோ சாருங்கிறீங்களா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் திரும்ப எங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம விஜய் தலை மேலே கை வச்சுட்டு உட்காராருங்க. ஏன் சார் இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்ல, ஏன் சார் நேற்று நான் எத்தனை முறை கேட்டேன், அப்போ நீ மதிச்சா என்ன, உன் இஷ்டத்துக்கு பேசினல, வாடா போடா யானை நிலை பூனை நிலைன்னு பஞ்சு டயலாக் விட்டல, அப்போல்லாம் இது தெரியலீங்களா, இப்போதான் உங்களுக்கு தெரியுதா சார் அப்படின்னு கேட்க நம்ம விஜய் அப்படியே முழிக்கிறாருங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம் முக்கியமான பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம மேனேஜர் தாங்க. மேனேஜருக்கு கீ கொடுத்தாட்டது நம்ம ராஜேஸ்வரி. இதை பார்க்கும்போது தக்காளி ராஜேஸ்வரியை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு எனக்கு தோணுது. ஆனால் என்னால் அதை செய்ய முடியாது. அது ஏன்ற காரணமும் உங்களுக்கு தெரியும். காரணம், இது வெறும் சீரியல், அதனால் ராஜேஸ்வரியை என்னால் அடிக்க முடியாது. நிஜ வாழ்க்கையில் அவர் ரொம்ப கியூட்டாக அழகாக இருப்புக்கு, ஸோ அதனால அவங்களை எதுவும் செய்ய முடியாது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இதுக்கு நடுவில் தாங்க இன்னொரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா? என்னன்னு கேட்டிங்கன்னா, மதியம் வந்து நான் ஃபுல் வீடியோ போடலான்னு ஒரு வீடியோ எடுத்தேங்க. ஆனால் என்னாச்சுன்னு தெரியல, கரெக்டாக நான் ஒரு 2 நிமிஷம் தாங்க பேசினேன். ஆனால் என் டேபிளில் சாப்பாட்டை கொண்டு வந்து வச்சிட்டாங்க. சாப்பாட்டை பார்த்த உடனே என்னால் காசை கண்ட்ரோல் பண்ண முடியல, கட்டுப்படுத்த முடியல. கட்டுப்படுத்த முடியாத வேங்கையா காட்டாத்து வெள்ளமா மாறினா டப்புக்குன்னு வீடியோ ஆஃப் பண்ணிட்டு டாட்டா சிவி பாபாய் சொல்லிட்டு சாப்பிட போயிட்டுங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசி. ஒரு மனுஷனுக்கு பசி வந்தால் எல்லாமே மறந்து போயிடும், மாறி போயிடும்ன்றதுக்கு தாங்க எக்ஸாம்பிள். அது வரையும் வீடியோ தான் முக்கியம், வீடியோ தான் போடணும் ஒரு கொள்கையோடு இருந்தானா ஒரு தட்டு சோத்தை பார்த்த உடனே வீடியோ பாரு ஒன்றை பாருன்ட்டு சோத்துக்கு போயிட்டேன். இதுலேருந்து என்ன தெரியுது? சோறு ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஒருத்தருக்கு உணவு அளிக்கிறது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் தெரியுமா? அதனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எப்போயாவது ஒரு முறையாவது யாருக்காவது ஒரு வாய் சோறு போடுங்க, ஓகேங்களா? ஏன் எதனாலும் கேட்டிங்களா? இன்றைக்கி ரொம்ப பசிங்க, ரொம்ப டிப்ரெஷன், அப்படியே முடியல, டயர்ட் ஆகிடுச்சு. இதுக்கு நடுவில் தான் இந்த பசி எப்படி போக்குறதுன்னு நினச்சப்ப தான் அங்கே ஒரு ஹோட்டல் நாங்கள் ஒர்க் போய் இந்த இடத்து ஒர்க் பண்ண போயிருந்தோம்ல அன்றைக்கி, அந்த ஒர்க் அவுட் பண்ண வச்சு ஒர்க் அவுட் இல்லை ஒர்க் பண்ண போனேன். அந்த சைட்டுக்கு பக்கம் ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டோம். சாப்பாடு அருமை. ரசம், அதுக்கப்புறம் அப்பளம், அதுக்கப்புறம் சாதம். சாதம் வந்து ஒன்று மோட்டார் ரைஸ் கேரளா ஸ்டைலு, இன்னொன்று பாரிக்கு நம்ம ஸ்டைலு. ரெண்டு ரைஸு, இதுக்கு நடுவில் ரசம் சொல்லி நினைக்கிறேன், பாயாசம், அப்புறம் மீன் கறி குழம்பு, சிக்கன் ஃப்ரை, அதுக்கப்புறம் ஒரு ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் கிரேவி கேட்டால் சிக்கன் கிரேவி கூட தரேன்னு சொன்னாங்க, நான் வேணாம்னு சொல்லிட்டேன். சாம்பார், வாழைக்காய் பொரியல், மாங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் இன்னொன்று புதினா ஊறுகாய் மாதிரி ஏதோ கார சட்னி ஏதோ ஊறுகாய் வச்சுருந்தாங்க. அவ்வளோதாங்க. ஆனால் ஓரளவுக்கு நல்லா வயிறார சாப்பிட்டேன். உங்களுக்கு யாருக்காவது அந்த அட்ரஸ் வேணால் தயவு செஞ்சு என்ன கேட்காதீங்க, ஏன்னா இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. Thank you so much. Tata, see you, bye.